ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிலை நிற்க செய்கிறதான தேவன் உங்க வாழ்வையில வெற்றியை தந்து உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார், நம்மை அவருக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவாராம். எப்பொழுது அவர் நிலைப்படுத்துவார்? அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவர் வழிகளிலே நடக்கும்போது அவர் நம்மை நிலைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை நிலையில்லாத அனுபவத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கை ஒரு நிலையான அனுபவத்துல இல்லையே, நான் ஏதோ தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்தது போல நான் உணர்கிறேனேன்னு சொல்லுவீங்கன்னா, இன்னைக்கு தேவ சமூகத்துல நீங்க உங்களை கொஞ்சம் உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். எந்த அளவுக்கு கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளிலே நடக்க உங்களை அர்ப்பணித்திருக்கிறீர்கள் என்பதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. நிச்சயமா அதுல சீர்படுவீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை அவருக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நம்ம இப்படி வாசிக்கிறோம். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாயிருப்பீர்கள். பூமியெல்லாம் என்னுடையது. நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே நம்ம வாசிக்கிறோம். மோசேயின் இடத்துல கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நீ இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட போய் சொல்லு, என் வாக்கை உள்ளபடி கேட்டு எப்படி இருக்குதோ நான் சொன்ன வார்த்தை, நான் எழுதி கொடுத்த வார்த்தை, என் உடன்படிக்கையின் கற்பனைகள் எப்படி இருக்கிறதோ அப்படியே கேட்டு நடப்பாங்கன்னு சொன்னா அவங்க தான் எனக்கு சொந்த ஜனம், சொந்த சம்பத்து. பூமியில இருக்கிற எல்லா ஜாதிகளிலும் அவங்க தான் எனக்கு சொந்த சம்பத்தா இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஜாதியுமா இருப்பார்கள் என்று சொல்லுன்னு சொல்றாரு. இந்த ரெண்டு வசனத்துல நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா, என் சத்தத்துக்கு, என் வாக்குக்கு, என் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து என் வழிகளின்படி யார் நடக்கிறாங்களோ அவங்க தான் எனக்கு பரிசுத்த ஜனம் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க நம்மை அர்ப்பணிப்போம். பரிசுத்த ஜாதியாய் வாழ கர்த்தர் நம்மை நிலைப்படுத்துவார். லேவியர் ஆகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். கர்த்தராகி நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
இங்கே கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நீங்கள் என்னுடையவர்களா இருக்கும்படிக்கு, அவரோட பிள்ளைகளா இருக்கும்படிக்கு, அவருடைய ஜனமா இருக்கும்படிக்கு மற்ற எல்லா ஜனத்திலிருந்தும் நான் உங்களை பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, எவ்வளவு ஒரு நல்ல தேவன் பாருங்க. இன்னைக்கு உங்களையும் என்னையும் அவருடைய ஜனமாய் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாய் இருந்த நம்மை, அவருக்கு தூரமாய் இருந்த நம்மை அவருடைய ஜனமாய் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். எதுக்காக அவருக்கு சொந்த ஜனமாய் நம்மை மாற்றி இருக்கிறாரா? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு. என்ன புண்ணியம்? ஒரு நாளிலே அந்தகாரத்துல இருந்தோம், ஒரு நாளிலே இருளின் ஆதிக்கத்துல இருந்தோம், ஒரு நாளிலே பாவத்தின் அடிமைத்தனத்துல இருந்தோம். அதிலிருந்து அவர் நம்மை விடுதலை ஆக்கி இருக்கிறார். அந்த புண்ணியத்தை அறிவிக்கும்படியாகத்தான் நம்மை அவருக்கு சொந்த ஜனமாய் பரிசுத்த ஜாதியாய் அவர் நம்மை மற்ற எல்லா ஜனத்திலிருந்தும் பிரித்தெடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், நம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோட கூட பாடுபட்டால் அப்படியாகும். நம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே. எப்படி நாம் பிள்ளைகளாக்கப்பட்டிருக்கிறோம்? யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்னு வாசிக்கிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களா அப்படின்னா என்ன? அப்போ அது வரைக்கும் அவரை நம்பாம தான் ஒரு ஜனம், ஒரு கூட்டம் இருந்திருக்கிறது என்பது நமக்கு தெளிவாய் தெரிகிறது பிரியமானவர்களே. ஏன் அப்படின்னா அவருக்கு சொந்தமானவர்கள், அதாவது எந்த ஜனத்திலே அவர் பிறந்தாரோ, எந்த ஜனத்திலே வந்தாரோ அந்த ஜனம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புறஜாதியாராய் இருந்த நமக்கு அந்த பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். நம் பழைய ஏற்பாட்டில வாசித்த வசனங்கள், உபாகமம், லேவியராகமம், யாத்ராகமத்தில எல்லாம் வாசித்த வசனங்களை பார்த்தீங்கன்னா, அவர்கள் வாக்குத்தத்தத்தின் சந்ததி, அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள், அவருடைய ஜனம் என்று பெயர் பெற்றவர்கள். ஆனால் இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பாவங்களை ரட்சிக்கும்படியாய் வந்ததான தேவகுமாரனை அவருடைய ஜனம் ஏற்றுக்கொள்ளாததினாலே புறஜாதிகளாய் இருந்த நாம் மனுக்குலம் முழுவதும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு நோக்கத்தோடு அவர் மேல விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களை அவருக்கு பிள்ளைகளாய் அவர் மாற்றி இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் எத்தனை பாக்கியம் உள்ளவர்கள். அது மாத்திரமல்ல, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நான் சொல்லுவேங்க, அது கிருபைன்னு சொல்றதா அவர் எனக்கு போட்ட பிச்சைன்னு சொல்றதா எனக்கு தெரியல. ஏன்னா நான் என்னைக்கு ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்பதை நான் தியானித்தனோ அப்ப எல்லாம் நான் பாக்குறேன், நான் ஒரு பெக்கர், நான் ஒரு பிச்சைக்காரி அப்படிங்கிறத நான் உணர்றேன். ஏன் அப்படின்னா எனக்குன்னு சொந்தமாக்கப்பட்டது இவைகள் அல்ல, ஆனாலும் என் தகப்பன் ஈவாய் கிருபையாய் என் மேல வச்ச அன்புனால அவர் எனக்கு தந்திருக்கிறார் என்பதை நான் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து தேவனுக்கு நன்றி உள்ளவளா இருக்கிறேன். எனவே பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்தது கிருபை, கர்த்தர் நமக்கு கொடுத்தது இரக்கம், அது ஈவு, அவர் நமக்கு போட்ட பிச்சை. அதனால நம்ம இன்னைக்கு அவர் அப்பா பிதாவேங்கிற ஒரு சுவிகார புத்திரத்துக்கு உள்ள நம்ம வந்திருக்கிறோம். அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல, பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்ம நீங்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ ஒரு வேலைக்காரனை போல எதுவுமே இல்லாதது போல நம்ம இருக்கிறதுக்கு அல்ல, அவருடைய சுதந்திரத்துல பங்கடைகிற ஒரு பெரிய பாக்கியத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், கிறிஸ்துவுடனே நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடு கூட பாடுபட்டார். அப்படியாகும். இந்த பூமியில நாம் பாடுகளை சகிக்க நம்மை அர்ப்பணிப்போமே ஆனால் அவருடைய சுதந்திர வீதத்தில பங்கு கொள்கிற ஒரு பாக்கியம் நமக்கு உண்டாயிருக்கும். அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோட கூட ஆளுகையும் செய்வோம். பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய ஜனமாயிருக்கிற நம்மை அவர் நிலைப்படுத்துவார். ஒரு நிலை நிற்கிற அனுபவத்தை கர்த்தர் தருவார். தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த நிலையிலே அல்ல, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிற அந்த அனுபவத்துக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் அவரோட கூட ஆளுகை செய்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, நீங்க எங்களை சுவிகார புத்திரராய் தெரிந்து கொண்டிருக்கிறக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனமாய் தெரிந்து கொண்டிருக்கிறக்காய் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஜாதியாய் உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாய் ராஜரீக கூட்டமாய் அவருக்கு சொந்த ஜனமாய் ஆசாரியர்களாய் நீங்க தெரிந்து கொண்ட எல்லா பாக்கியத்துக்காய் எமக்கு ஸ்தோத்திரம். இதற்கு நாங்க எவ்வளவேனும் தகுதி இல்லப்பா. இதற்கு ஈடா நாங்க என்னத்தை செலுத்துவோம்? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல எங்களுடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்ளுகிறது தான் ராஜா நாங்க உமக்கு செலுத்துகிற உபகாரம், உமக்கு செலுத்துகிற நன்றி கடன் ஆண்டவரே. அதுல தவறாதிருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. உம்முடைய கற்பனைகளின் வழியாய் ஓட, அதன்படி நடக்க, உம்முடைய வாக்கை கேட்டு அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி செய்ய எங்களுக்கு கிருபதாங்கப்பா. அதுல இருந்து வலதுபுறமாவது இடதுபுறமா சாயாதபடி என் தேவனே நீங்க சொல்லுகிற அந்த பாதையில நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபதாங்க. உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென்.